திமுக வந்து தேர்தல் வாக்குறுதியாவே வந்துட்டு நாங்க வந்தா நீட்ட ஒழிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்ப அவங்க வந்து 4வது ஆண்டு ஆயிடுச்சு. அடியெடுத்து வச்சுட்டாங்க 4வது ஆண்டுல. இன்னமும் வந்துட்டு அவங்க சொன்ன வாக்குறுதி எதுவுமே பெருசா நிறைவேத்தல. சோ இதனோட வெளிப்பாடு வந்து மக்கள் கிட்ட இருக்குமா? 2026 தேர்தல்ல இதனோட வெளிப்பாடு மக்கள் வந்து காட்டுவாங்களா? அப்படின்றத வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, தேவையில்லாமல் நீட்டை வச்சுன்னு ஒரு அரசியல் ஆரம்பிச்சாங்க.
ம்.
நீட்டஸ் அதாவது பிள்ளைகள் இப்போ படுற அவதிக்காக அது நீட்டு தான் காரணம்னு சொல்லிட்டு பாருங்க, எடப்பாடி முதல்வராக இருந்த பொழுதே எடப்பாடி இந்த மேட்டர் எடுத்திருந்தார் பிரதமர்கிட்ட. பிரதமர் என்ன சொன்னார்? பிள்ளைகள் எந்த பிள்ளைகள் சரியாக படிக்க முடியலையோ அவங்களுக்கு சரியாக கோச்சிங் கிளாஸ் வைங்க, மாநில அரசே கோச்சிங் கிளாஸ் வைங்க, பல இடத்துல வைங்க. அதுவும் பின்பற்றோர் எஸ்சி எஸ்டி ஓபிசி இந்த கேட்டகரியில் யாராவது முடியலைன்னா இதில் யாருக்குமே இங்கே ஸ்பெஷல் கிளாஸஸ் நடத்துங்க. நீட்டுங்கிறது கொண்டு வந்தது மத்திய அரசு இல்லை, சுப்ரீம் கோர்ட் தன்னோட தீர்ப்பில் சொல்லித்து. ஏன்னா மெடிக்கல் காலேஜ் அட்மிஷனில் பயங்கர ஊழல், 50 லட்சம் 60 லட்சம் 1 கோடியெல்லாம் கொடுத்து சேர்ந்து படித்திருக்காங்க. அந்த கேபிட்டேஷன் வியை ஒழிக்கணும்னு சொல்லி. ஆனால் காலேஜ் நடத்துகிறவங்க தனியார் நிறுவனமாக இருந்தால் அவங்கெல்லாம் இந்த அரசியல்வாதிகளோட கை. இந்த நீட்டு வந்து பாருங்க, தமிழ்நாடுல ஒண்டி பெருசாக பாதிச்சுது இந்த தனியார் நிறுவனங்களை. ஏன்னா இந்த சீட்டு போகாதான், நீட்டில் குவாலிஃபை ஆனப்புறம் தான் அந்த மற்ற சீட்டெல்லாம் அவங்க மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் கொடுக்க முடியும். ஸோ அதனால இதில் ஒரு அரசியல் செய்து இப்போ பாருங்க, நீங்க என்ன கதையெல்லாம் கேட்குறீங்க? ஆட்டோ டிரைவர் ஓட்டுநரோட பிள்ளைகள்லாம் மெடிக்கல் அட்மிஷன் கிடைக்குது, காய்கறி விற்கிறவங்களோட பிள்ளைகளுக்கு கிடைக்குது, ரொம்ப ஏழையான குடும்பத்தில் கூட பிள்ளைகள் நல்லா படித்து எக்ஸாம் கொடுத்து வர்றாங்க, படிக்கிற பிள்ளைகள் பண்றாங்க. ஏங்க பீகார் மாதிரி மாநிலத்திலே பாருங்க, பரம ஏழை குடும்பத்துல இருந்தெல்லாம் நீட்டு பாஸ் பண்ணி இப்போ காலேஜில் ஆயிட்டாங்க. அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ப்ரௌடா இருக்காங்க. அந்த காலத்துல சொல்லுவாங்க, ஸ்ட்ரீட் லைட்ல படிச்சு வந்தவங்க எல்லாம் இருக்காங்கன்னு. வீட்டில் மின்சாரம் இருக்காது, தெரு லைட்ல படிச்சவங்க எல்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி பரம ஏழை குடும்பத்துல பல பேர் வந்திருக்காங்க. அதாவது நீட்டை வச்சு அரசியல், ஏன்னா சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புங்க. அப்படி சுப்ரீம் கோர்ட்டை தீர்ப்பை பார்லிமெண்ட்ல டைரக்டா நீங்க ஒரு சட்டம் பாஸ் பண்ண முடியாது. ஆனா இப்ப காங்கிரஸும் சொல்றாங்க, இல்ல இல்ல நாங்களும் நீட்டை பார்ப்போம்னு. அப்ப திருப்பி அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும் இல்லை. ஆனா மக்களை வந்து எது செய்ய முடியாத காரியத்தை செய்வேன் செய்வேன்னு சொல்லிட்டு இப்ப பாருங்க, இவர் ராகுல் காந்தி சொல்லிட்டு போறாரு, வந்தா எல்லா பெண்கள் குடும்பத்துக்கும் 1 லட்ச ரூபா கொடுப்போம். எங்கேருந்து கொடுப்பீங்க? சட்டியில இருந்தா தானே ஆப்பிள் வரும். ஆனா ஜெயிச்சிடலாம், முதல்ல ஜெயிச்சிடும், அப்புறம் பார்க்கலாம். இதான் அதாவது என்னன்னா, எப்படியாவது ஜெயிக்கணும், இதை தருவோம் அதை தருவோம், இட ஒதுக்கீடு இப்படி செய்வோம் அப்படி செய்வோம், எக்ஸ்ரே பண்ணுவோம், எக்ஸ்ரே பண்ணி சிலவங்கள்ட்ட இருக்கிறவங்கள்ட்டேருந்து போய் இல்லாதவங்களுக்கு கொடுப்போம். இதெல்லாம் நடக்கிற காரியமா? ஆனால் ஏழை மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்குறதுக்கான இந்த விஷயத்தை தான் பிரதமர் எடுத்து எக்ஸ்போஸ் பண்ணாரு.
ராகுல் காந்தி வந்து எப்ப பேசும்போதும் இண்டி கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. congress வெற்றி பெறும் அப்படின்றத அவரு சொல்ல மாட்டேங்கிறாரு. சோ இதுல இருந்தே அவர் பயந்துட்டாரா? இல்ல வந்துட்டு என்ன நினைக்கிறாரு அப்படின்னு நீங்க உங்க கருத்து சொல்லுங்க சார்.
இல்லைங்க, இப்போ ராகுல் காந்திக்கு தெரியும் யார் வரப்போறான்னு தெரியும். நான் பல congress தலைவர்களோட டச்சில் இருக்கேன்.
ம்.
அவங்க சொல்லு, நாங்கள் இப்படி தான் சொல்லணும், அப்படி சொல்லலைன்னா எப்படி முடியும்? ராகுல் காந்தி இப்போ 150 தான் வரும், நாங்கள் தான் வரப்போகிறோம். பாருங்க, நீங்கள் போட்டியிடுறதே 320லேயே என்ன பண்ணுறாங்க, 26 28 போட்டியிடுறாங்க. அந்த 328 நீங்கள் எப்படி அட்லீஸ்ட் பாருங்க, காங்கிரஸுக்கு தனிப்படையாக 200க்கு மேலே வரலைன்னா congress தலைமையில் அரசு வர முடியாது. ஒரு எதிர்கட்சிகளோட ஒரு அரசு அமைக்கவே முடியாது. அந்த நிலைமையில இல்லை congress. congress போன இதுலேயே பாருங்க எங்க ஜெயிச்சாங்க, கேரளத்துல ஜெயிச்சாங்க, பஞ்சாப்ல ஜெயிச்சாங்க. இந்த தடவை கேரளத்துல போன தடவை ஜெயிச்ச மாதிரி முடியுமா? சீட்டு குறையும். பஞ்சாப்ல பாருங்க, காங்கிரஸோட போட்டி, பிஜேபி இருக்குது பஞ்சாப்ல. இவங்களுக்கு அதனால தான் மமதாவே சொன்னாங்க, இவங்க 40 வந்தா பெருசுன்னாங்க. அண்டு பார்லிமெண்ட்ல உங்களுக்கு, அதாவது மக்களவையில நீங்க லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் ஸ்டேட்டஸ் வேணும்னா 10, அதாவது நீங்க அட்லீஸ்ட் 543 தொகுதி இருக்குது, அதுல 54வது தாண்டணும். அப்பதான் உங்களுக்கு லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் ஸ்டேட்டஸ் கிடைக்கும். அது கிடைக்குமா சந்தேகம். அதுல இப்ப நமக்கு கிடைக்கிற தகவல் என்னன்னா, இவங்க என்ன நினைச்சாங்க, சோசியல் மீடியால நம்ம கிளப்பிடுவோம், அதுல சக்சஸ் ஆயிடுச்சு congress. காங்கிரஸுக்கும் சரி, congress சப்போர்ட் பண்ற லெஃப்ட் பார்ட்டிஸ், அது கூட இருக்கிற ஈகோ சிஸ்டம் சொல்லுவாங்க பாருங்க, அதுல பத்திரிகையாளர் இருக்காங்க, எழுத்தாளர் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்க, சோசியல் மீடியால முதல் கட்ட தேர்தலில் சரியா போல பிஜேபிக்கு, ரெண்டாவது கட்டத்துல சரியா போல, மூணாவது கட்டம் சரியா போல, பிரதமருக்கு அவ்வளவு கூட்டம் வரல, RSS எதிர்த்து இருக்கு, இந்த மாதிரி அவங்களே கதை கட்டிட்டாங்க. எதுவுமே உண்மை கிடையாது. கிரவுண்ட்ல பாருங்க, என்ன பிரச்சனை என்னன்னா, congress கட்சி பிரதமர் இது நம்ம ராகுல் காந்தி பாத யாத்திரை எல்லாம் பண்ணாரு, 9000 கிலோமீட்டர் நடந்தாரு. தன் கட்சியோட ஆர்கனைசேஷன் இருக்கு பாருங்க, அதை ஒண்ணுமே கவனிக்கல அவரு. பல இடங்கள்ல congress ஆர்கனைசேஷன் சரியாவே இல்லை. எதிர்கட்சி பாருங்க, எதிர்கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், தேவை, நம்ம ஜனநாயகத்துக்கு தேவை. ஆனா கட்சி பத்தி பாதரை பண்ணலையே. இவ பாருங்க, இப்ப ராய்பரேலியில போய் நிற்கிறாரு. ராய்பரேலி மக்கள் என்ன சொல்றாங்க, இவர் வரவே இல்லை, அமேட்டிலையும் போவே இல்லை. அமேட்டியில ஸ்மிருதி இரானி எடுத்து நிற்கிறதுக்கு தைரியம் கிடையாது. கரெக்டா நான் தான் வயநாட்டுல ஜெயிக்கிறேன், அப்ப ராய்பரேலி ஏன் நிற்கிறீங்க? தன் தங்கச்சியும் அலோவ் பண்ணல, பிரியங்கா காந்தியாவது நிப்பாட்டிருக்கலாம், அதையும் அலோவ் பண்ணல. இல்லை யாரும் நிற்க வேண்டாம். அப்புறம் என்ன, மற்றவங்கெல்லாம் ப்ரெஷர் போட்டு, அகிலேஷ் யாதவே ப்ரெஷர் போட்டார் ராகுல் மேல, நீங்க நில்லுங்க நில்லுங்கெல்லாம், எங்களுக்கு 10 தொகுதி எஃபெக்ட் ஆயிடுங்க, எது ராய்பரேலி சுத்தி இருக்குதோ, ஏன்னா மொரைல் ரொம்ப டவுன் ஆயிடும்.
உற்சாகம் போயிடும் எல்லா எதிர்கட்சி நம்ம ஊழியர்களுக்கு. இந்த மாதிரி நிலைமையில இருக்கு பாருங்க. ராகுல் காந்தி சொல்லிட்டு போறாரு. அதனால தான் பிரதமர் என்ன சொன்னாரு, இந்த 4ஆம் தேதி பிறகு இதெல்லாம் நின்று போயிடும்னாரு.
திமுகவோட கூட்டணியில இருக்கிற மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமலஹாசன் வந்து அவரோட வீட்டு பார்ட்டி அந்த மாதிரி இருக்குதுன்னா, வெள்ளி தட்டுல வந்து கொக்கைன் வந்து குடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாடகி ஒருத்தர் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. உண்மையிலேயே வந்துட்டு தமிழ் சினிமா, அதாவது கோலிவுட் இண்டஸ்ட்ரியில இந்த ட்ரக்ஸ் வந்து பரவுறது கல்ச்சர் இருக்கா?
பாருங்க, கட்டாயமாக நம்ம பாலிவுட் சொல்ற மும்பையிலே இது அதிகமா இருக்குது. அப்புறம் படத்தொழிலுக்கும் இந்த ட்ரக் சர்க்கிட்டுக்கும் தொடர்பு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். மும்பையை பொறுத்து மட்டும் பார்த்தீங்கன்னா, நான் மும்பை எதுக்கு உதாரணம் சொல்றேன்னா நான் சொல்றேன். மும்பையில் என்ன பார்த்தோங்கன்னா, இந்த ட்ரக் நெட்வொர்க் இருக்கு பாருங்க, இவங்களே பட தயாரிப்புலையும் பணம் போடுறாங்க. அந்த மாதிரி தான் சுஷாந்த் சிங் ராஜ்புட்டுங்கிறவர் ஒரு சம்பவம் நடந்தது. அவர் போதைக்கு அடிமையாக்கினாங்க முதல்ல. ஸோ பணத்தில் சம்பாதிக்கிறது அவங்களே அதில் அவரை போதைக்கு இது பண்ணிடுவாங்க. அவர் லட்சம் லட்சம் சம்பாதிச்சு இந்த போதையிலே போயிடும். அந்த மாதிரி ஒரு விஷியஸ் சர்க்கிள் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அதில் மாட்டிக்கிட்டவங்க வெளில வர முடியாது. அப்புறம் இந்த படத்தொழில இருக்கிறவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க. இந்த மாதிரி போதைப் பொருள் அருந்த பிறகு அவங்க ஒரு தனி இதுல போயிடுறாங்க. ஆனா நான் கேள்விப்பட்டது என்னன்னா, மத்திய அரசுக்கு பல தகவல் கிடைச்சிருக்கு. அது இந்த ஜாஃபர் ஷரீப் சம்பவத்துக்கு பிறகு, அவர் அரெஸ்ட் ஆன பிறகு அவர் எந்த கட்சிகளோட கட்சி குறிப்பிட்ட டிஎம்கே தலைவரோட தொடர்புல இருந்தாரு. அவர் ஓவர்சீஸ் இதை பார்த்துட்டு இருந்தாரு. கட்சி அவரை நீத்திக்கிட்டாங்க. பட் அவர் யார் கான்டாக்ட்ல இருந்தார்? அவர் 4 படத்துக்கு தயாரிப்புக்கு பணம் கொடுத்தேன்னு சொன்னார், ஒரு ஹோட்டலுக்காக பணம் கொடுத்தேன்னு சொன்னார். இப்போ அந்த மேட்டர்லாம் பாருங்க, எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு என்சிபி, இடி இதெல்லாம் திருப்பி ஆக்ஷன் ஆரம்பிச்சிடும். அப்படி போகும்போது யாரெல்லாம் இன்வால்வ்டு, பட உலகத்தில் யார் இன்வால்வ்டு, இந்த மாதிரி ரேவ் பார்ட்டி சொல்லுவாங்களே, இது வந்து இது திரைப்பட உலகத்தில் இது இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஒரு டயத்தில் அவங்க லிக்கருக்கு அடிமையானாங்க. இப்போ போதைப் பொருள் தான் இப்போ இதாக இருக்கு. இதில் பெரிய பெரிய ஆக்டர் பேரெல்லாம் வருதுங்க. ஆனால் இந்த பேரை நம்ம எடுக்க விரும்பலை. ஏன்னா வரட்டும், என்சிபி ஆக்ஷன் எடுக்கட்டும். ஆனால் பல ரிப்போர்ட் வாங்கினாங்க, அந்த ரிப்போர்ட்டெல்லாம் போயிருக்குது. ஹோம் மினிஸ்ட்ரி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, பிரைம் மினிஸ்டர் அலுவலகத்துக்கு இந்த தகவல்லாம் வந்துருச்சு. இது மேலே நடவடிக்கை எடுக்கும் போது நீங்கள் பார்ப்பீங்க, ஒரு ஒரு பேராக வெளியில் வரும். இதில் கலந்துக்கான ஒரு கட்டாயம் சில சமயம் ஏற்படுத்தப்படுறது. ஹீரோவாக இருக்கிறவங்க, ஹீரோயினாக இருக்கிறவங்க, இல்லை தான் ஹீரோ ஆகணும்னு நினைக்கிறவங்க, இந்த பர்டிகுலர் படத்தில் அடுத்த பெரிய பேனருக்கு நம்ம திருப்பி ஹீரோவாக நம்மளை போடணும், அதுக்காக இந்த பார்ட்டிலெல்லாம் கலந்துப்பாங்க.
ம்.
இந்த நெட்வொர்க்கிங் இல்லைன்னா அவங்கள இது பண்ண முடியாது. அதில் பெரிய பெரிய பேரெல்லாம் அடிபடுறது. எந்த பேரும் நான் சொல்ல விரும்பலை.
ம்.
இந்த மாதிரி பார்ட்டிஸில் போகிறவங்க யார்? இல்லைன்னா ஜாஃபர் ஷெரீப் மாதிரி எப்படி ஒருத்தர் இவ்வளோ பவர்ஃபுல் ஆனார்? அவரோட புகைப்படங்கள்லாம் பார்த்தோம் நம்ம. அவர் பல ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறாரு, டிஏகே பிரமுகர்கள்லாம் அதில் கலந்துக்கிறாங்க. பாருங்க, பெரிய அரசியல்வாதிகள் உங்களோட கலந்துக்கணும். இல்லை நீங்கள் எல்லாம் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் எய்தர் நீங்கள் நிறைய ஃபைனான்ஸாக ஹெல்ப் பண்ணுறீங்க, அவ்வளோ பெரிய ஃபைனான்ஸ். ஏன்னா பாருங்க, இவர் ஜாஃபர் ஷெரீப் எப்படி மாட்டின்ட்டார்? அமெரிக்காலேருந்தும் கனடாலேருந்தும் நியூசிலாண்ட்லேருந்தும் ஆஸ்திரேலியாலேருந்து கிடைச்ச தகவலில் தானே அவர் கைது பண்ணாங்க. இந்த தமிழ்நாடுலேருந்து இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ் போகிறது, சிந்தட்டிக் ட்ரக்ஸுங்கிறது ரொம்ப மோசமான விஷயங்க.
அதுல பாருங்க, தமிழ்நாடு இளைஞர்கள் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. அதனால ரொம்ப சீரியஸ். இதுல பிரதமர் பல கூட்டத்திலே சொன்னாரு, இது மேல பெரிய நடவடிக்கை இருக்கும்னு. இது திறந்துச்சு வச்சுக்க, இந்த மேட்டர் இன்வெஸ்டிகேஷன் பெருசாச்சுன்னா எனக்கு தோணுது பெரிய பெரிய புள்ளிகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாத ஒரு காலம் வருது.
இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இந்த ட்ரக்ஸ் யூஸ் பண்றது வந்து சினிமால வந்து தியேட்டர் எக்ஸர்சைஸ்ன்றாங்க. ட்ரக்ஸ் யூஸ் பண்றது மூலமா அவங்க அறிவு வந்து <tsk> படம் ஸ்கிரிப்ட் எழுதுறதோ, இல்ல படத்த வந்து ஒரு விதமா கொண்டு போறதுக்கு வந்து உதவியா இருக்குதுன்ற மாதிரியும் சொல்றாங்களே சார்.
இல்ல பாருங்க, இதெல்லாம் இதே தான் சொல்லியிருந்தாங்க முன்ன சிகரெட் பிடிக்கிறதுக்கும், இதே மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க மது அருந்ததும், அதெல்லாம் அருந்தாதான் எல்லாம் வரும்னு.
உண்மையிலேயே அவசியமா?
அது இல்லைங்க, கட்டாயமாக திரை உடையில இருக்கிறவங்க ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க. ஆனா ஸ்ட்ரெஸ்ல இருந்துட்டு தங்க உடம்பை பாதிக்கிறது இல்லை. அதை தவிர்த்து போதைப் பொருள் அதுக்கு அதோட இவங்கள்ட்ட அவ்வளோ பணமும் இருக்குது. இப்போ ஒரு ஆக்டர் பெரிய சம்பாதிச்சிட்டாங்கன்னா அந்த அவங்க சம்பாத்தியத்தை புடுங்கிறதுக்கே இந்த நெட்வொர்க் வருது. ஒரு தடவை அடிமையாக்கிட்டே வச்சுக்கிங்க, பல பேர் அடிமையை நமக்கு யார் பேரும் எடுக்க வேண்டாம். எத்தனை பேர் உள்ள மாட்டிட்டு வந்து என்ன சொன்னாங்க, நான் பண்ணது தப்பு. சொல்லப்போனா ரஜினிகாந்தே என்ன சொன்னாரு, நான் சின்ன வயசுல உடம்பு கெடுத்துட்டேன். அவர் ஓப்பனா சொல்றாரு, இதுலலாம் மாட்டிக்கூடாதுன்னு, இளைஞர்கள் இதுல மாட்டிக்கூடாது. ரஜினிகாந்த் ஓப்பனாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே குரல் கொடுத்துருக்காரு, பல முறை சொல்லியிருக்காரு, இது ஒரு பெரிய டேஞ்சரு, இதுல மாட்டிக்கவே கூடாது. அப்படி இருக்கும் பொழுது அது டிஎம்கே அரசா இருக்கட்டும், bjp அரசா இருக்கட்டும், எந்த அரசா இருந்தாலும் இது மேல நடவடிக்கை எடுக்கணும். அண்ட் நேஷனல், அதாவது நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பீரோவுக்கு அதோட டாஸ்கே இதுதான். இங்க பாருங்க, எங்க போதைப் பொருள் வருதோ அங்க டெரரிஸ்ட் ஆங்கிளும் வரும், தீவிரவாதிகள் ஆங்கிளும் வரும். ஏன்னா தீவிரவாதத்துக்கு பணம் தேவை. அண்ட் இதுல இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு பாருங்க, 500 கோடி போட்டீங்கன்னா நிறைய சம்பாதிக்கலாம். அண்ட் இதுல ஒரு ஃபேஷன்ல மாட்டிக்கிறாங்க. அதாவது எல்லாரும் செய்யறா, நம்மளும் ட்ரக்ஸ் பண்ணுவோம், அந்த ஃபேஷன் வருது பாருங்க. இதுல பாருங்க, ஆக்டர்ஸ் அவங்க படுவது அதுவும் தப்பு. ஏன்னா தன் உடம்பை கெடுத்துக்கிறாங்க. ஆனா நம்ம சின்ன பிள்ளைகளும் மாட்டிப்பாங்களே. இப்ப ஸ்கூல் லெவல்ல இது ஆரம்பிச்சிருச்சுன்னா என்ன பண்றது சொல்லுங்க. இந்த மாதிரி போதைப் பொருள்லாம் ஸ்கூல் பக்கத்துல விற்கிறாங்கன்னு நான் கேள்விப்படுறேன். இந்த மாதிரி புகார்கள்லாம் வருது. ஏன்னா சின்ன பிள்ளைகளை ட்ராப் பண்ணிட்டான்னா ஒரு தடவை அதில் மாட்டின்னா நீ வெளில வர முடியாது. மதுவோட மோசமான விஷயங்க ட்ரக்ஸ். நம்ம மதுவே சொல்லுவோம், குடி குடியை கெடுப்போம். இது அதை விட மோசம். இது இதுல மாட்டிட்டு தவிக்கிறவங்க பஞ்சாப்ல பாருங்க, பஞ்சாப்ல எத்தனை இளைஞர்கள் மாட்டிட்டாங்க. ஏன்னா பாகிஸ்தான்லேருந்து அதை அந்த பார்டர் ஃபென்சிங் போட்டால் கூட தூக்கி தூக்கி அனுப்புறாங்க, ட்ரோன் மூலமா அனுப்புறாங்க ட்ரக்ஸ். எத்தனை பிடிபடுறது, கோடி கோடி ரூபாயோட வேல்யூ உள்ள ட்ரக்ஸ் பிடிபடுறது. ஏன்னா நமக்கு எதிரியா இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம இளைஞரை நீங்க அடிச்சிட்டீங்கன்னா ஃபியூச்சர் ஜெனரேஷனே காலி பண்ணிடலாம். அதனால இதுல நம்ம அரசியல் பார்க்கக்கூடாது. இதுல வந்து இல்ல இல்ல மோடி டிஎம்கே எதிர்த்து செய்யறாரு அப்படின்னு இப்ப ஆரம்பிப்பாங்க அடுத்த கதை. இதுல DMK, BJP, Modi, Tamil Nadu government எல்லாம் கிடையாதுங்க. இது மேல வார் ஃபுட்டிங்ல நடக்கணும். அதுதான் நடக்க போகுது. நான் கேள்விப்படுறது என்னன்னா, இன்டெலிஜென்ஸ் பீரோ, பல கவர்னர் இவங்கெல்லாம் நிறைய ரிப்போர்ட் அனுப்பிச்சிட்டாங்க ஆல்ரெடி. மத்திய உள்துறை அமைச்சர் இது அமைச்சர் இது மேலே நடவடிக்கை ஆக போகுது. தேர்தல் முடியட்டும், நீங்க பார்ப்பீங்க பெரிய ஆக்ஷன் இருக்கும் இதுல. இதுல பல பேர்கள் உருண்டும், பல தலை உருண்டும் இதுல. என்ன கேட்டீங்கன்னா தமிழ்நாடு அரசியலுக்கே இதுல பெரிய அதிர்ச்சி வரும் பாருங்க.